அதனால இப்போ பாலிமர் நியூஸே மிரட்டிக்கிட்டு பாலிமர் நியூஸ் வந்து ஃபுல் ரெக்கார்டு எடுத்து இவங்களை எடுத்து தேர் எடுத்து தெருவில் விட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த நியூஸ்.
விசிகா இதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன முன்னாடி முதல்ல ஒன்று பேசியிருக்காரு, அப்புறம் அதை எப்படி மாற்றி பேசியிருக்காரு அப்படின்னு பாவம் அவர் திருமாவளவன் அவர்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. அவர் போய் தேவையில்லாமல் பாலிமர் நியூஸ் கூட முட்டி இன்னைக்கு பாலிமர் நியூஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, வாப்பா நீ வாப்பா, அப்படியாப்பா சொன்ன வாப்பா நீ வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி நீ வா வெளியே வாயா, தைரியமான நம்மள இருந்தா வெளியே வாயாங்கிற மாதிரி விசிக்கு திருமாவளவன் இதுக்கு முன்னாடி என்ன பேசுறாரு, அப்புறம் என்ன மாற்றி பேசுனார் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் போட்டு அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். சமூக வலைதளங்களில் பல பேர் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ ஒரு ஆட்டிடியூடோட பேசுகிறாரு, முறைச்சு பார்த்ததுக்கு தான் இந்த அடி, அதுவும் சரியான அவங்கள சும்மா நாலு தட்டு அப்படின்றதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணுச்சு. ஒரு தலைவர் இந்த மாதிரி பேசலாமா? ஒரு ஒரு பசங்க அடிச்சுக்கிட்டா கூட நம்ம என்ன சொல்லணும், ஒரு தலைவர் ஏ விடுப்பா விடுப்பா பிரச்சனை வேணாப்பா வேணாருங்கப்பா அப்படின்னு தான் சொல்லணும். முறைப்படி நான் அப்படியே அவங்க மேலே தப்பு இருந்தா கூடப்பா காவல்துறையில் என்ன நடவடிக்கை அதை எடுங்க, கையில் வைக்காதீங்க மேலே அப்படிதான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு ஒரு ஒரு தலைவர் இருக்கிறப்ப அவரோட தொண்டர்கள் வந்து ஒரு மாதிரி உற்சாகமான ஒரு மனநிலையில அந்த மாப் மென்டாலிட்டி அப்படி இருப்பாங்க. நீங்க ஒரு தலைவரை வந்து ஏய் அவனை போடுறானால அப்படின்னு சொன்னா கொன்னே கூட போடுவாங்க அடிச்சு, அவனுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கேஸ் விழுவோம், அதுக்கப்புறம் அவன் குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு அது வரும். ஆனா அந்த இடத்துல ஒரு தலைவரா நீ எப்படி வழி நடத்தணும் ஒரு தொண்டனை? ஏய் பேசாம இரு, பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது நகருங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு முன்னாடியே அவன் அடிச்சான் என்னை முறைச்சான் அதுக்கு அடினா உங்களை முறைக்க கூடாது. அப்போ அப்போ என்ன அவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு உங்களுக்கு? என்ன உங்களை முறைச்சா அடிப்பீங்களா நீங்கள்? அப்போ அதுக்கப்புறம் சொல்ல அவன் ஜாதி பார்த்தெல்லாம் அடிக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் இனிமேல் ரோட்டில் யாராவது வந்து முறைச்சாலே டேய் நீ என்ன ஜாதிடா அப்படி கேட்டுட்டு தான் அடுத்து இது பண்ணுவீங்களா?